அதிபதி அவர் தான். சரியா? குழந்தை பாக்கியம் கிடைக்க செல்வ பாப்பா உங்கள் படுக்கை அறை தென்மேற்கு திசையில் இருக்குதா? அதை முதல்ல பாருங்க. அப்புறம் நீங்கள் விநாயகருக்கு பக்கத்தில் ரெண்டு பாம்பு இருக்கும், ராகுவும் கேதுவும். அதுக்கு நல்லா அபிஷேகம் பண்ணி பால், தயிர், மஞ்சள், குங்குமம் எல்லாம் கரைச்சி அபிஷேகம் பண்ணி அப்புறம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு மஞ்சளை நல்லா கெட்டியாக கரைச்சி பூ நிறைய பூசி சந்தனம் குங்குமம் வச்சு தேங்காய் பழத்தை நைவேத்தியமாக வச்சு கும்பிட்டுட்டு அதை தேங்காய் பழத்தை சாமிக்கே விட்டுட்டு வந்துடுங்க. என்ன கிழமை செய்யணும் செல்வ பாப்பா? செவ்வாய்க்கிழமை செய்யணும். செஞ்சீங்கன்னா காரிய ஜெயம். வரமாட்டேங்க, அப்படியே இழுத்துருங்க. சுண்டு வரலே இருக்கட்டும்பா. நீங்கள் அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசி சாதனையாளரே. சூரியன் உங்களை நல்ல இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்காரு. நல்ல தொழில் செய்யுங்க, ஏதாவது ஒரு தொழில் செய்யுங்க. பணம் நம்மள்கிட்ட இருந்தால் தான் மதிப்பாங்க. உங்களுக்கு என்ன தொழில் தெரியும்? மிஸ்ஸஸ் வினி வந்து உங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அந்த தொழிலை நல்ல முயற்சியோடு செய்யுங்க. நல்ல மேலே வர்றதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் வில்வார்ச்சனை பண்ணுங்க. பண்ணினீங்கன்னா வந்துடுவீங்க. குழந்தை பாக்கியத்துக்கு நீங்கள் தவழும் கண்ணனை வீட்டு பூஜை அறையில் வச்சு இவ்வளோகான வெண்ணெய் வச்சு நாற்பத்தெட்டு நாளை பூஜை பண்ணுங்க. அந்த வெண்ணெயை நீங்களும் உங்கள் மனைவியும் சாப்பிடுங்க. சயன அறை, அதாவது பெட்ரூம் வந்து தென்மேற்கு திசையில் வச்சு படுங்க. அதோட கிருத்தியல் தோறும் முருகன் கோயிலுக்கு போய் பாயாசம் செஞ்சு அங்கே விளையாண்டுக்கிட்டு இருக்க குழந்தைகளெல்லாம் தானம் பண்ணுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் நைட்டு படுக்கும்போது ஒவ்வொரு செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க. உங்கள் மனைவியை பகலில் ஒரு மாதுளம்பழம் சாப்பிட சொல்லுங்க. கர்ப்பப்பை குற்றம்லாம் தீர்ந்து குழந்தை கிடைக்கும்.
குடிச்சிட்டேன்.
ம் சுவிட்சு போட்டிங்களா? இன்னும் ஒரு மூணு நிமிஷம் பேசுனா ஒன்றாயிரும். நீ இறங்காயெனில் புகழேது நிகில ஜெகநாதன் மார்பில் வளர்த்தீரு. நீ இறங்காயெனில் புகழேது தாயிரங்காயெனில் சேயுயிர் வாழுமோ சகல உலகுக்கும் நீ தாயல்லவோ. பார்க்கடலில் உதித்த திருமணியே சௌபாக்கியலக்ஷ்மி என்னை கடை கனியே அம்பனி இறங்காயெனில் புகழேது.